ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக விளக்க உரையை வழங்குபவர் சுவாமி கனியானந்தா, Kani T V பதினெட்டு பதினெட்டு. நாம் ஐந்து வருடங்களாக இந்த ஆன்மீகத்தை பற்றி விளக்கி கொண்டு வருகிறோம். நாம் பைத்தியக்காரர்கள் அல்ல. உண்மையான ஆன்மீகத்தை நான் அந்த கருத்துக்களை, அனுபவ உண்மைகளை உங்களுக்கு நான் சொல்லி வந்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் இதை கேட்கவில்லை. அதை பற்றி அப்புறம் ஆராய்வோம். இப்போது நம் உள்ளே இருக்கின்ற அந்த சக்தியை எப்படி நாம் உணர முடியும்? அதை கொண்டு வந்து நேரடியாக காட்சிப்படுத்த முடியுமா என்றால் முடியாது. சக்தி என்பது என்ன? அது கண்ணுக்கு தெரியாத ஒரு இயக்கம். அது நிகழ் அதற்கு உருவம் கிடையாது, நிறம் கிடையாது, எடை கிடையாது. ஆனால் அது நிகழ்த்துகின்ற அந்த செயலை நம்மால் பார்க்க முடியும், உணர முடியும், முக்கியமாக உணர முடியும். இந்த சக்தி நம் உடலிலே குண்டலினி என்ற ஒரு பெயரில் அது முடங்கி கிடக்கிறது. அதனுடைய சிறு பாகம்தான் வெளிவந்து நம்முடைய இந்த இயக்கமாக நம்முடைய வாழ்க்கையினுடைய நடவடிக்கைகளில் நாம் வாழ அது உதவி செய்கிறது. ஆனால் அது பெரு வெள்ளமாக அந்த துவாரம் துளை வெடித்து அது பெரிய துளையாக மாறினால் இந்த சக்தி பிரளயம், அதாவது காட்டாற்று வெள்ளம் போல் வந்து நம்முடைய மூளையை தாக்குகிறது. அப்போது நமக்கு ஆன்மீக விழிப்பு உணர்வு கிடைக்கிறது. இதுதான் உண்மை. அதை வந்து எல்லா மதங்களும் இவ்வளவு காலமாக மூடி மறைத்து வைத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த சக்தியை காண விடாமல் தடுப்பது எது? நம்முடைய மனம்தான். இந்த மனம் என்பது என்ன? மனம் என்பது நம்முடைய செயல்களின் தொகுப்பு. நம்முடைய செயல்கள் என்றால் எல்லா விதமான செயல்கள் தான். படித்தல், வேலை செய்தல், அல்லது இன்னும் இருக்கப்பட்ட அத்தனை வெளி உலக விவகாரங்கள் எல்லாம் மனதை சார்ந்தது. இந்த மனம் எங்கே இருக்கிறது? இது மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. இது எண்ணமாக பரிணமித்து மூளையில் நிலை கொண்டு இருக்கிறது. இந்த எண்ணத்தை நிறுத்தினால் நாம் மனதை கைவசப்படுத்த முடியும். இதற்கான வழிமுறைகளை பல வழிகளில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு புதுமையான எளிமையான வழியை நான் சொல்லுகிறேன், கேளுங்கள். கேட்டு பயனடைந்து இதன் மூலமாக உங்களை நீங்கள் அறிய வேண்டும். நாம் மனிதனாக பிறந்தது எதற்காக என்றால், இப்போது இருக்கின்ற நிலையில் எல்லோருமே இன்னும் உயரமாக போக வேண்டும், இன்னும் உயரமாக போக வேண்டும். இந்த வெளி உலக வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் கொடுத்து அலங்காரம் கொடுத்து இதிலேயே வாழ்ந்து திளைத்து கொண்டு இருப்பதுதான் என்று நினைக்கிறார்கள். அது அல்ல, இது வாழ்வுதான், இல்லை என்று சொல்லவில்லை. நாம் இங்கே இருந்து இந்த வாழ்வுக்கு அப்பால் ஒரு வாழ்வு இருக்கிறது. இந்த வாழ்வு இப்போது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்வு நிலையானது அல்ல. ஆனால் நிலையானது அல்ல என்னும்போது நிலையானது ஒன்று இருந்தாக வேண்டும் அல்லவா? பகல் இருந்தால் இரவு, வெயில் இருந்தால் நிழல், இப்படியாக இரண்டு இருக்கும்போது நல்லது கெட்டது இரண்டுமே இருக்கிறது. இந்த வெளியுலக வாழ்வு என்பது நிரந்தரம் இல்லாதது. ஆனால் நிரந்தரமான வாழ்வை நாம் தேட வேண்டும். அதற்காகத்தான் நாம் மனிதனாக பிறந்த பிறக்கப்பட்டிருக்கிறோம். பெரிய ஜனாதிபதி, பிரதம மந்திரி, கவர்னராக வேண்டும், மந்திரியாக வேண்டும், இதற்கெல்லாம் இல்லை. அதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். இந்த அவையெல்லாம் மனம் சம்பந்தப்பட்டது. எவை நன்றாக புரி ஒரு பொதுவான கருத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எவையெல்லாம் வெளி உலகத்திலே பரிணமிக்கிறதோ, எவையெல்லாம் வெளிப்படுகிறதோ அவையெல்லாம் மனதினால் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. எவையெல்லாம் மனதினால் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறதோ அது நிரந்தரம் இல்லாதது. மனதை உகுத்துவிட்டு, மனதை உகுத்து என்றால் அது எங்கேயோ துரத்திவிட முடியாது. மனம் என்பது மூளைதான். நம் உள்ளே அட்டாச்மெண்ட் ஆகி இருக்கிறது. அந்த மனதை நாம் புரிந்து கொண்டு கையாள தெரிய வேண்டும். இதுதான் உண்மை. மனதுக்கும் அதனுடைய வேலை இரண்டு வகை இருக்கிறது. ஒன்று நல்ல மனம், இன்னொன்று கெட்ட மனம். நல்ல கொள்கைகளை உடையது நல்ல மனம். அந்த நல்ல கொள்கை என்று எல்லாருக்குமே தெரியும். கெட்டது இந்த சமுதாயத்துக்கு ஒவ்வாத கருத்துக்களெல்லாம் செயல்களெல்லாம் கெட்டது. இதை பாகுபாடுபடுத்தி நம்முடைய மனதை கைவ கைவசப்படுத்தினால் நாம் நம்முடைய இலக்கை அடைய முடியும். அதற்கான வழிமுறைகளை நான் சுலபமாக, ஏன் என்றால் நீங்கள் நினைத்திருக்கின்ற அத்தனை பேரும் ஞானிகள் சொல்லுகின்ற கருத்துக்களை உங்களால் ஃபாலோ பண்ண முடியாது, அல்லது புத்தகத்தில் இருக்கின்ற அந்த சாஸ்திர சமுதாயங்களை எல்லாம் செயல்படுத்த முடியாது. ஆனால் நிரந்தரமாக என்னை நீங்கள் ஒரு சித்தனாக கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் என்றால் எனக்கு விஷயங்கள் அத்தனையும் அத்துப்படி. நான் உங்களை விட்டு பிரியும் போது நான் என்னுடைய உடலை பார்ப்பேன். அது இப்போது சுய விளம்பரம் தேவையில்லை. இந்த மனதை நாம் எப்படியாவது நாம் நீக்க வேண்டும். நீக்க முடியாது, அடக்க வேண்டும். அடக்குவதற்காகத்தான் எவ்வளோ முயற்சிகள் நடந்து நடந்திருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. இதை சுலபமான வழி என்னவென்று நான் உங்களுக்கு தெளிவாக காட்ட செய்து காட்ட விரும்புகிறேன். ஆகினால் நீங்கள் இதை பின்பற்றி அதன்படி நடக்க வேண்டும். இதற்காக எந்த கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டியதில்லை. என்னுடைய அந்த போதனையை நீங்கள் ஃபாலோ பண்ணினால் நிச்சயமாக இதை அடைய முடியும். நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் இதை உணரவில்லை என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் இதை உங்களுக்கு சொல்லப் போகிறேன். இதை நீங்கள் கேட்டு நல்ல மாதிரியாக ஃபாலோ பண்ணி விடுதலை அடைய வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அவ்வளவே. மற்றபடி வேறு ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம்.